ஹாய், ஹலோ, வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நண்பன் கவிதை கோபாலை வந்து பார்த்தேன். கோபால், எப்படி இருக்க?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கியா? ஒரு கவிதை சொல்லு கோபால்.
தூண்டில் சிக்கிய மீனும்
டேய் டேய் வேற சொல்கிறா. நான் கேட்கும் போதெல்லாம் ஒரு நாலு கவிதை வச்சுருக்காங்க, நாலு தாங்க மாற்றி மாற்றி சொல்கிறான். இப்போ ஸ்பாட்லேயே பிரபா பற்றி ஒரு கவிதை சொல்கிறேன்.
தூக்கம் என்பது காலை வரை, பிரபா உன் நட்பின்பது கல்லறை.
இதை நீ சொல்லிட்ட, வேறு கவிதை சொல்லு. நீ விட மாட்டாங்க.
ரோஜா பூவை பறித்து விடாதே, பறித்த பூவை கிள்ளி விடாதே.
இது ஒரு ப்ராங்க்ல ஒரு பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் ப்ராங்க்ல ஒரு இந்த கவிதை சொன்னான், கண்டுபிடிச்சிட்டேன். நல்ல கவிதையாக சொல்கிறேன். சரி, ஆரஞ்சு மிட்டாயை பற்றி ஒரு கவிதைடா கோபால்.
ஆரஞ்சு மிட்டாயை பற்றி என்னன்னு தெரியாது.
ஏதாவது நான் நாலு வார்த்தை பெருமையாக சொல்கிறா, வாடா.
சேனல் நீ வச்சுட்டு என்னைய சொல்ல சொல்லு.
சரி, ஏதாவது ஒரு கவிதை சொல்லு.
தூக்கத்தில் பயந்து நான் எழுந்தேன், பேயை கண்டல்ல, பிரபா உன்னை கனவில் கண்டுதான்.
உன்னை கண்டு. என்ன கண்டு ஏந்திருக்க மாட்டான், அவனை கண்டு அவனே எழுந்திருப்பான். ஓகே, கவிதையை பாராட்டி பத்து ரூபா வந்து அன்பு பரிசு கொடுக்க போகிறாங்க. கோபால் சூப்பர்ரா, வெல்டன்றா.
பத்து ரூபா. நன்றி நன்றி.
அடுத்த வாட்டி நல்ல கவிதை, உன்னோட கவிதை ஒரிஜினல் கவிதை சொல்லி நூறுரூவா வாங்குற பரிசு.
ஆ ஆ.
ஓகே.